தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
லோக்சபாவில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதத்தில் பிரதமர் மோடி உரையாற்றும்போது காங்கிரஸ் கட்சியை கிழித்து தொங்கவிட்டார். ஆயுதப்படைகளை எதிர்ப்பது, அவர்கள் மீதான எதிர்மறை எண்ணம் என்பது காங்கிரசின் பழைய மனப்பான்மை. பாகிஸ்தானின் அனைத்து அறிக்கைகளும் இங்கே நம்மை எதிர்ப்பவர்களின் அறிக்கைகளையும் பார்த்தால் முற்றுப்புள்ளி, காற்புள்ளி கூட மாறாமல் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். பாகிஸ்தானுக்கு காங்கிரஸ் கிளீன் சிட் கொடுப்பதை பார்த்து நாடு ஆச்சரியப்படுகிறது. பஹல்காமில் தாக்குதல் நடத்தியவர்கள் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தானா? அதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். காங்கிரஸ் கேட்பதைத்தானே பாகிஸ்தானும் கேட்கிறது. பிரச்சனைகளுக்காக காங்கிரஸ் பாகிஸ்தானை சார்ந்திருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து பிரச்சனைகளை அவர்கள் இறக்குமதி செய்வது துரதிருஷ்டவசமானது. அங்கே பயங்கரவாதிகள் அழுகிறார்கள். அவர்களின் மூளையாக இருப்பவர்களும் அழுகிறார்கள். அவர்களை பார்த்து இங்கேயும் சிலர் அழுகிறார்கள்.
आतंकवादी रो रहे हैं, आतंकवादियों के आका रो रहे हैं, और उनको रोते देखकर यहां भी कुछ लोग रो रहे हैं।
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கின் போது காங்கிரஸ் ஒரு விளையாட்டை விளையாட முயன்றனர். அது பலன் அளிக்கவில்லை. வான்வழி தாக்குதலின் போது மற்றொரு விளையாட்டை விளையாட பார்த்தார்கள். அதுவும் பலன் தரவில்லை. அதனால் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது புதிய தந்திரத்தை கையாண்டார்கள். ஏன் சண்டையை நிறுத்திவிட்டீர்கள் என்று கேட்கிறார்கள். ஆக மொத்தம் எதிர்ப்பதற்கு அவர்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் தேவைப்படுகிறது. நான் மட்டுமல்ல, இந்த நாடே உங்களை பார்த்து சிரிக்கிறது என்று பிரதமர் மோடி தலையில் அடித்துக்கொண்டே சிரித்தபடி சொன்னார். அப்போது சபையிலும் குபீரென சிரிப்பலை எழுந்தது.
और क्या शुरू किया, रोक क्यों दिया? पहले तो मानने को तैयार नहीं थे कि मुक्त करते, अब कहते रोक क्यों दिया। वाह रे बयान बहादुरों, आपको विरोध का कोई न कोई बहाना चाहिए, और इसलिए सिर्फ मैं नहीं, पूरा देश आप पर हंस रहा है।
பஹல்காம் தாக்குதலுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு பின் காங்கிரஸ் மேலும் கீழும் குதித்துக் கொண்டிருந்தது. modi எங்கே போய்விட்டார், modi தோற்றுவிட்டார் என சொல்ல தொடங்கிவிட்டனர். அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதில் கூட காங்கிரஸ் அரசியல் தான் செய்து கொண்டிருந்தது. ஆபரேஷன் சிந்தூருக்கு உலகளாவிய ஆதரவு கிடைத்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக என் நாட்டின் துணிச்சலான வீரர்களின் வீரத்திற்கு காங்கிரசின் ஆதரவு கிடைக்கவில்லை. ஆபரேஷன் சிந்தூரை நிறுத்துமாறு எந்த உலக தலைவரும் சொல்லவில்லை. மே ஒன்பதாம் தேதி அமெரிக்க துணை அதிபர் என்னிடம் தொலைபேசியில் பேசும்போது பாகிஸ்தான் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்போவதாக சொன்னார். அதற்கு நான் சொன்ன பதில், பாகிஸ்தானுக்கு அப்படியொரு எண்ணம் இருந்தால் அவர்களுக்கு அது மிகப்பெரிய செலவாக இருக்கும். பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் நாங்களும் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுப்போம் என்றேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்தியா புத்தரின் பூமி, யுத்த பூமி அல்ல. வளர்ச்சியும் அமைதியும் தான் நமக்கு வேண்டும். வளம் மற்றும் அமைதிக்கான பாதை வலிமையின் வழியாகத்தான் செல்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்று modi கூறினார்.